ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பதினைந்தாவது பாடலைத்தான் இன்று சிந்தனை செய்யவிருக்கின்றோம். முதலில் பாடலை பார்த்துவிட்டு பின்னர் அந்த பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன்மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றடிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், கிருஷ்ணனை அழிக்க கம்சன் குவலாய பீடம் என்னும் யானையை ஏவிவிட்டான். கிருஷ்ணன் யானையின் தந்தத்தை ஒடித்து அதனை அடக்கினார். வலிமை பொருந்திய குவலாய பீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறன் கொண்டவனுமாகிய மாயக்கண்ணனை வணங்கி மகிழவா என்று தோழிகள் அழைக்கிறார்கள். என் தோழியே, இளமையான கிளியை போன்றவளே, உனக்காக நாங்கள் இவ்வளவு நேரம் காத்திருக்கிறோம், ஆனால் நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று கடுமையாக தோழிகள் அவளை அழைக்கிறார்கள். அப்போது உள்ளே இருந்த தோழி கோபத்துடன், இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்கிறாள். உடனே வெளியே இருந்த தோழிகள், நன்றாக பேசுகிறாய், இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு எங்கள் மீது கோபப்படுகிறாயா என்று சிடுசிடுக்கிறார்கள். சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்கள் திறமைசாலிகள்தான், நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்று சொல்கிறார்கள். நாங்கள் எல்லாரும் முன்னமே எழுந்து வந்து உன்னை துயிலெழுப்ப வேண்டுமா? எங்களிடம் இல்லாத சிறப்பு அப்படி என்ன உன்னிடம் இருக்கிறது என்று கடுமையாக கேட்கிறார்கள். நான் மட்டும்தான் எழவில்லையா, எல்லோரும் வந்து விட்டார்களா என்று உள்ளே இருந்த தோழி கேட்கிறாள். நீயே வெளியே வந்து எண்ணிப்பார், எல்லோரும் வந்துவிட்டோம், நீ ஒருத்தி மட்டுமே உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று வெளியே இருந்த பெண்கள் சொல்கிறார்கள். ஆயர்பாடியில் இருந்த கன்னி பெண்கள் அதிகாலை வேளையில் பாவை நோன்பு நோற்பதற்காக நீராட சென்று கொண்டிருக்கிறார்கள். இறுதியில் ஒரே ஒரு கன்னிப்பெண் மட்டும் துயிலிடவில்லை. அவளை எழுப்புவதற்காக இந்த கன்னி பெண்கள் அங்கு செல்கிறார்கள். தூக்கத்தின் உச்சத்தில் இருந்த அவளுக்கு கோபம் கடுமையாக வருகிறது. இரு தரப்பினரும் சண்டை போடுகிறார்கள். பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? வெளியே இருந்த பெண்கள் விடவில்லை. ஏனென்றால் கண்ணன் இருந்த ஆயர்பாடியில் அத்தனை கன்னி பெண்களும் பாவை நோன்பு நோற்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் கட்டாயமாக இருந்தது. அதனால் அந்த பெண்ணை துயிலெழுப்பும் வரை அவர்கள் அழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆயர்பாடியில் வளர்ந்த கண்ணனின் பெருமையையும் அங்கிருக்கும் பாவை நோன்பு நோற்கும் கன்னி பெண்களின் பக்தியையும் மிகவும் அழகாக எடுத்து சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார். நன்றி.